DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த சுற்றிலே பல முறை இதை பற்றி பேசி இருக்கிறோம். ஆனாலும் பலர் இதை சொல்கிறார்கள். இன்று இளைஞர்களிடையே, பாடசாலை மாணவர்களிடையே, கட்டளைமை பருவ பிள்ளைகளிடையே ஏற்படுகின்ற பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், பல முரண்பாடுகள், பல நடத்தை மாற்றங்கள், பல தற்கொலைகள், பல ஆபத்தான செயற்பாடுகள் இது வளமையை விட அதிகரித்து விட்டது. ஆக இதை கட்டுப்படுத்துவது எவ்வாறு ஐயா? பலர் கேட்கிறார்கள், பலருக்கு வேதனையாக இருக்கிறது. பாடசாலை முறைமையில பெரும் அட்டூழியங்களும் அநியாயங்களும் பெருமளவு நடக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவு அது நடக்கும், இயல்பு அஞ்சு வீதம் நடக்கும், இருபத்தஞ்சு முப்பது வீதம் நடக்கிறது. இதை எவ்வாறு ஐயா கட்டுப்படுத்துறது? இதுக்கு வழி இல்லையா? எங்களுடைய பிள்ளைகள் இவ்வளவு துன்பங்களையும் யுத்தத்தின் தாக்கங்களையும் அனுபவித்து இன்றும் இந்த இழப்புக்களை நாங்கள் இன்னும் நாங்கள் தாங்க வேண்டுமா என்று தவிக்கிறார்கள். ஆக இன்றைய காலம் இந்த உளவியல் ரீதியாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இதில மிக முக்கியமான கருத்தில் எடுக்கப்பட வேண்டியவர்கள் பெற்றோர்கள். ஆக பிள்ளைகளுடைய ரோல் மாடல், அப்ப என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய அப்பாவும் அம்மாவும். அப்ப என்னுடைய தந்தை அதிபராக இருந்தார், அம்மா டீச்சராக இருந்தார். அப்ப அவர்கள் நேரம் தவறாமை, குறித்த நேரத்துல படித்தல், குறித்த நேரத்துல வீட்டு வேலைகள் செய்தல், குறித்த நேரத்துல தோட்டம் செய்தல், குறித்த நேரத்துல கோவிலுக்கு சென்று உதவி செய்தல், அப்ப எல்லாம் ஒழுங்குபடுத்தி தந்தார்கள் பெற்றோர். அதன்படி நாங்கள் செய்தோம். சிறு வயதிலிருந்தே இந்த கவனிப்பு இருந்தது. ஆக சிறு வயதிலிருந்து இந்த ஒழுக்க விழுமியத்தை வீட்டிலே சரியாக பின்பற்றினால் பாடசாலையில் இயல்பாக வரும். அப்ப பாடசாலை ஒரு சமூகம். அப்ப பாடசாலையில ஒழுக்க விழுமியங்களை கடுமையாக கடைப்பிடிக்க வேண்டும். அப்ப பாடசாலை அதிபரும் ஆசிரியரும் பெற்றோர்கள், இந்த பிள்ளைகளோட பெற்றோர்கள் தான் அவர்கள். அதே போல பெற்றோர்கள் வீட்டில அம்மா அப்பா முதலாவது ஆசிரியர்கள்.
ஆசிரியர்கள், ரெண்டாவது பெற்றோர். பாருங்க இந்த ஒருங்கிசைவு, இதுதான் இன்று சர்வதேச நியதி. அப்ப பாடசாலை மிகவும் மனிதத்துவம் பொருந்திய மகிழ்ச்சியான இடமாக இருக்கும். வீடு அன்பும் கருணையும், என்ன நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். அப்படி இருந்தால் பாருங்க, பிரச்சனை வராது, சிக்கல் வராது. பிள்ளை தன்னுடைய பிரச்சனை வந்து அம்மாவுக்கு அல்லது ஆசிரியருக்கு சொல்லிவிடும், மனந்திறந்து கதைக்கும், பிள்ளை உடன் இருக்கும், உங்களோட உறவாடும். ஆக இந்த பிரச்சனைகளை வராது. ஆக இன்று பிள்ளைகளுக்கு இவ்வாறான சூழல் வீட்டிலும் பாடசாலையிலும் சமூகத்திலும் இல்லை. அப்புறம் சமூக வலைத்தளங்கள், டெலிஃபோன், அதில் நன்மை இருக்கு. ஆனால் இன்று கூடுதலான கட்டிலமை பருவ பிள்ளைகள் அதனுடைய தீய விளைவுகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதை சொல்லி கொடுப்பதில்லை, பெற்றோரும் சொல்லிக் கொடுப்பதில்லை, ஆசிரியர் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கிறான். ஆனா அதை சரியா வழிப்படுத்தவில்லை. ஆக இவ்வாறு தவிக்கிறீர்கள், இவ்வாறு என்னிடம் கேள்விகள் கேட்கிறீர்கள், பல உளவியலாளர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். இதற்கு காரணம் சரி, யுத்தம், அதனுடைய விளைவுகள், வறுமை, ஒரு தோல்வியடைந்த நாட்டில் இருக்கிறோம், ஒரு இனவாதம், மதவாதம், மொழிவாதம், கன பிரச்சனைகள் இங்கு. இதனுடைய தாக்க விளைவு பாருங்க குடும்பங்களையும் எங்களையும். அப்ப இதில இருந்து மீள்வதற்கு குடும்பங்களுக்கு விழிப்புணர்வு, பெற்றோருக்கு விழிப்புணர்வு. இப்போ நாங்கள் செய்கிறோம், கிராம கிராமமாக செய்கிறோம், பல நிறுவனங்கள் செய்யுது. குறிப்பாக பெற்றோருக்கு தான் அவைக்கு மிகச்சரியான விழிப்புணர்வு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து எங்களுடைய எதிர்கால சந்ததியான பிள்ளைகளை காத்துக்கொள்வோம். வணக்கம்.